அம்மாலாம் எனக்கு பாடி இருக்குண்ணே.
இங்கே தாலாட்டு பாட்டு பாட தெரிஞ்ச பொம்பளை இருந்தால் கொஞ்சம் கை தூக்குங்க தா. பூரா கட்ட குரலா. எங்கள் அம்மாலாம் எங்கள் அப்பத்தாலாம் பாட்டு பாடுவாங்க, தாலாட்டு பாட்டு. ஆறாரோ ஆரிரரோ என் கண்ணே நீ உறங்கு, உங்க அப்பா வர நேரமாகும், நான் வளர்த்த அழகுறதான் நீ உறங்கு, எங்க ஐயா நீங்க தருமர் மகன் கண்ணாதரு, நான் வளர்த்த கட்டிரதும் நீ உறங்கு அப்படின்னு சொன்னால் நானா தூங்கிடுவேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பொம்பளை பாவம், 3 வயசு இருக்கு மயனுக்கு, அவனா காத்தாடியாக போட்டு விட்டா தூங்கிடுவேன். அதுக்கு ஆர்வ கோளாறு. தாலாட்டு பாடி நம்ம பிள்ளைய தூங்க வச்சா ஒரு பூரிப்பு, ஒரு ஆனந்தம் உண்டு. அவன் நல்லா பேசுவேன் அவன் அந்த பையன். அந்த பொம்பளை என்ன பண்ணி வச்சு தொட்டியில் போட்டு தொட்டியை நல்லா இழுச்சு அவன் மல்லாக்க படுத்து கிடக்கேன்.
ஆஹா,
அம்மா பாட போது தூங்க போகிறோம். இது இப்படி ஆட்டிக்கிட்டு பாடிச்சு தள்ளி மாடெல்லாம் அத்துட்டு போயிடுச்சு. இந்த அப்படி ஆட்டிக்கிட்டே ஆறாரோ அப்படின்னு கட்ட குரல் மயம் புரிச்சுன்னு மூஞ்சில உண்ணுக்கு அடிச்சு, அம்மா பாடாத கல்லை கொண்டு எரிஞ்சுறேன் உன் புருஷன்ட்ட வச்சுக்க.
ஐயோ,
யாரு அதிகாலையிலலாம் ஏத்தா நீங்கள்லாம் 3 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு குங்குமத்தை நெத்தியில் வச்சு கண்டாயம் சேலையை கட்டி புருஷங்காலி எங்கன கிடக்குன்னு கவக்கம்பை வெட்டி நல்லா கிளச்சு தேடி கண்டுபிடிச்சி தெக்க கிடந்தா கிழக்க காலை அப்படி ஸ்டேரிங்கை திருப்பி காலை தொட்டு கும்பிட்டுத்தேன்.
ம், தேடி கண்டுபிடி.
நான் அடுப்பு பற்ற வைப்பேன்னு சொல்கிற உம்பளை இருந்தால் கை தூக்குத்தா. சிம்படுங்காமல் நீங்கள் போகிறது நல்லது, எடுத்துக்கிட்டு வதக்குன்னு எரிஞ்சு எங்கே எங்கே கும்பிடுதுங்க. அப்பெல்லாம் புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. எங்கள் அப்புலாம் உட்காந்துருக்காங்க, எங்கள் ஆத்தாக்க மாதிரி சொல்ல மாட்டாங்க. உங்கள் வீட்டுக்காரர் பேர் என்ன? ஆத்தாடி கிளவி சொல்லுவேன். ஆத்தாடி நான் சொல்லுவேன்னா சொல்ல மாட்டேன். ஒரு சின்ன பையலை கூப்பிட்டு சொல்ல சொல்லுவாங்க. இப்போ புருஷனை 42 டே போடுறேன். அதுலேயும் புதுசாக கல்யாணம் ஆகிறவங்க எல்லாம் சித்திரவதை படுத்துறாங்க. கல்யாணம் ஆகிட்டா அந்த பொம்பளையை குனிய விட மாட்டேன், நிமிர விட மாட்டேன். அதுக்கு பேர் வச்சுருக்காங்க புச்சு. ஏய் புச்சு, அது உடனே ஏய் இச்சு. காப்பி போடும்போது பக்கத்தில் போய் கிளாஸை கழுவுவேன். எப்போ? ஒரு வாரத்தில். ஒரு வாரத்தில் இந்த சித்திரவதை படுத்துவாங்க. அப்புறம் சில பேர்லாம் சொல்லுவாங்க போன் அடிச்சேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தான் உன் பாவாடை சாக்கெட்டு சேலையெல்லாம் துவைப்பேன். உடனே அந்த பிள்ளை சீ அசிங்கம், இதில் என்ன இருக்குது, நான் நெஞ்சுக்கு பாவாடையை கட்டிக்கிறேன் பொம்பளை எனக்கிட்டா.
துவைப்ப முடியா, ஓ எச்சியை திரும்ப முடியா, ஓ எச்சி தட்டை கழுவ முடியா. ஒரு வாரம் தான். அந்த ஒரு வாரத்தில் பைக்கில் போகும்போது கண்டுபிடிச்சி போடலாம் புது மாப்பிள்ளை புது பொண்ணை.
சரிண்ணே.
அப்படி கட்டி பிடிச்சி இப்படி பப்ளிக்கான மாதிரி ஒட்டிக்கிட்டு போனால் அவங்க ஒரு வாரம் ஆச்சுன்னு அர்த்தம். அவன் சொல்லுவேன், ஏய் லேசாங்கிட்டு தள்ளுடி, கிளச்சை பிடிக்க முடியல, போங்க ஆ போங்க. இந்த அவ கற்பூ வீட்டுக்கு போகும்போது ஒரு ஆறுன்னு அடிங்க. அவன் உடனே பிளி புள்ளி பிளி புள்ளின்னு உடனே கற்புகான் பத்தியா என் புருஷன். அவளுக்கு தெரியணுமா? இந்த ஒரு வாரத்துல தான் அப்படி உட்காரும். ஒரு 5 மாதம் ஆயிருச்சுன்னா இதே புருஷன் பொண்டாட்டியை பாருங்களேன், அவன் ரோசை போட்டு டேங்கில் ஏறி உட்காந்துருப்பேன் இங்கே. ஏன்னா நைட்டு பூரா 2 பேரும் WTL நடந்திருக்கும், சண்டை அடிச்சு பாஞ்சிருப்பாங்க. எங்கேயோ வா என்று ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அவனுக்கு தொடையில இருந்து காயம் இருக்கு கடிச்சு, இந்த அம்மாவுக்கு பார்த்தா மூஞ்சி இஞ்சிலாம் வீங்கியிருக்கான். அவன் டேங்கில் உட்காந்துருப்பேன், புருஷன் பொண்டாட்டி கடைசி சீட்டில் இங்கே உட்காந்துருக்கான். அதுல வேகத்தடை போனோடனே இவன் பிரேக் அடிப்பேன் விச்சுன்னு, அது போய் அப்படி சாயன். நம்மால் திரும்புவேன், ஏய் கண்டாளி மலை பொழந்துருவேன், பொழந்து மேலே படுது, அவ்வளோதான் ஓத்த வீட்டில் விட்டுருவேன். உடனே அது நானும் அது ஒன்றேன், வேகத்தடையில் நீங்கள் மெதுவாக போங்க, எனக்கு நான் ஆசை மசுரா. இதுவே ஒரு பிள்ளை வரந்துச்சுன்னு வைவேன், இந்த பிள்ளை வந்து டேங்க்கு மேலே பிள்ளை இருக்கும் குழந்தை, இவன் பிள்ளைய ஒட்டி புருஷன் உட்காந்துருப்பேன் அப்பங்காரன். இந்த பொம்பளை கட்டின பாவத்துக்கு கடைசியில் இண்டிகேட்டரில் உட்காந்து வரேன். இப்படி இப்படியெல்லாம் நாட்டில் இருக்கு. அதனால எல்லாரும் இது வேணா நான் கம்முட்டேன். என்ன கைதட்டுற பொழுதன்னைக்கு அந்த மாதிரி எங்கள் அண்ணன் தட்டுதுவார். கடைசி வரைக்கும் எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒற்றுமையாக நீங்கள்லாம் வாழணும். ஏன்னா அதிக நாள் இந்த உலகத்தில் வாழ போகிறது கிடையாது. அப்போது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. என்னையை பொறுத்தளவு காசெல்லாம் என்னையை பொறுத்தளவு ஒரு மதிப்பே இல்லை. ரூபா நோட்டு. யாரும் தயவுசெய்து கட்சிக்காரர் இருந்தால் கூட கோச்சுக்கிறாதீங்க, நான் அவரை சொல்லி ஆகணும். உலக நாடுகளே கண்ணீர் சிந்த ஒரு மகான்னா, ஒரு உத்தமன்னா, பசின்னு வந்தவருக்கு உணவு கொடுத்தார் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. அந்த விஜயகாந்த் ஐயாவை நான் பார்க்க முடியல. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ரொம்ப சொன்னாங்க, மயில்சாமி. யார் வந்தாலும் இருக்கிற ஆள்கிட்ட வாங்கி எல்லாரும் கொடுப்பாரு. மயில்சாமி ஐயாவை நான் சந்திச்சேன். அப்போத்தான் என்னைய சொன்னார், இந்த சின்ன வயசில் எப்படி ஒரு சேவை, என்னுடைய அன்பாலயத்துக்கு எத்தனையோ பேர் ஒரு தமிழகத்தில் உதவி செஞ்சுருக்காங்க. அது பெரும் பங்கெடுத்தது சாணிப்பட்டி எங்கள் அண்ணே மலைச்சாமி அண்ணே இங்கே உட்காந்துருக்காரு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அப்படி இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுங்க. என்னைய பொறுத்தளவு பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் போல் நான் வழங்கும் கடவுள் என்று சொல்கிறேன் உங்களையெல்லாம்.
கொட்டனைப்பட்டி கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வமையா, பொல்லாத மந்த கருப்பையா, கருப்பையா உன் புகழ பாடுறேன் ஐயா. கொட்டாணிப்பட்டி கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வமையா, பொல்லாத மந்த கருப்பையா, மந்த கருப்பு உன் புகழ பாடுறேன் ஐயா. MKR உன் புகழ் பாடுறேன் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, மந்த கருப்பு
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, கொட்டாணி வட்டி கிராமம் தானையா. மந்த கருப்பு தத்துருவமா மக்களைத்தான் காக்குறாரையா. கொட்டாணி வட்டி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வமையா, பொல்லாத மந்த கருப்பையா, கருப்பையா உன் புகழ பாடுறேன் ஐயா. கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதையா,
கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதையா,
கோடான கோடி மக்கள் உன்னைத்தான் வணங்குதையா, கேட்ட வரம் தாராரையா. கொட்டாணி வட்டி மந்த கருப்ப தினசரி வணங்குனேன் ஐயா. கொட்டாணி வட்டி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வமையா, பொல்லாத வந்த கருப்பையா, கருப்பையா உன்னைத்தான் வணங்குறேன் ஐயா. MKR உன்னைத்தான் வணங்குறேன் ஐயா. இன்னைக்கு 500 அடி போர் போட்டாலும் புகையா கிளம்பும். தேங்காயை உருட்டி செயினை சுற்று வாங்கி தண்ணி வராது. ஆனால் எங்கள் ஊர் கலிசேரியில் அப்படி கிடையாது. 600 வருஷம் அதுக்கு சீமக்கருவை உடமரந்தான் படுக்க. எங்கள் ஐயா பெரிய கோடாங்கி 600 வருஷம் அந்த உடம்பரந்தான் படுக்க, ஒத்த முல்லை அவனை எடுக்க முடியாது. 3 அடி ஊற்று தண்ணி இன்னும் வத்தலை. அப்படி தத்துருவமாக நாங்கள் சொல்லக்கூடிய வாக்கெல்லாம் எத்தனையோ மக்களை காப்பாற்றிருக்கு. இப்போ எங்கள் அப்பாவும் குறி வாக்குறாங்க. இந்த மந்தக்கருப்பு தினசரி எல்லாரும் வணங்குங்க தான். வெள்ளி செவ்வாயெல்லாம் விளக்கு போட்டு தினசரி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெறுவீங்க என்று கூறி, தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு அந்த பேக்கரம்பு அந்த பாத்தியனூர் என் பரமக்குடி அந்த தோல் கட்டா அந்த தோல் கட்ட ஏன் தாண்டி போனா ஏன் ராமநாடா. அதுக்கடுத்து ஒரு பாடல் இருக்கு. அதுக்கப்புறம் பேய்க்கரம்பா அங்க படுத்திருக்கான் ஏன் தங்க மகன் ஏன் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி,
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி,
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்கெல்லாம். அட தென்பாண்டி என் ராமநாடு அந்த பேய்க்கரம்பு என் கண்டடத்தை என் உலக நாடுகளை என் மிரள வைத்த அந்த தங்க மகன் தமிழகத்துல பிறந்த மகன் அந்த அப்துல் கலாம். என் தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. அட தென்பாண்டி ராம நாடு அந்த ராமேஸ்வரம் அந்த பேக்கரம்பு என் கண்டெடுத்த என் தங்க மக
APJ Abdul Kalam.
பின் மீது அங்கே விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
பின் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் கூறினார்.
உங்களை எண்ணி மடுகின்றோம் ஒரு உத்தமரா தங்க கலாம். அட தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த பேய்க்கு ரொம்ப கண்டெடுத்த இன்னைக்கு உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த ஒரு தமிழனா பிறந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்தாலும் எல்லா சமுதாய மக்கள் ஒண்ணுதான் என்று சொன்ன APJ Abdul Kalam ஐயா புகழ் இந்த உலகம் இருக்கும் வரையிலே மாறாது மாறாது.
கைதாங்க தட்டுறீங்க. வந்ததுலேருந்து என்னென்னமோ பார்க்குறேன். 4 திசையில் ஒரு ஒத்த ரூபா வரலையாடா. நமக்கு தெரியாமல் எவனும் ஷிஃப்ட் டிசைரில் தகடு வச்சுட்டானா நம்மளே பெரிய கோடாங்கி.
ஆமாண்ணே.
மதுரை நல்ல மாவட்டம்
படகப்பா
என் மேலூர் வட்டம்,
ஒரு வட்டம்.
எத்தனை நாடுகள் இருந்தாலும் இது பெரும் புகழ் பெற்ற சீமையம். என் வெள்ளலூர் நாடு வள்ளடிகரை வணங்கி உறங்காம்பட்டி கிராம சேகரம் கொட்டாணிப்பட்டி கிராமத்திலே ஆதி காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலே இந்த இருக்கிற மக்களை எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்ட என் பொல்லாத ஸ்ரீ மந்த கருப்பணசாமி கோவில் கும்பாச விழாவை முன்னிட்டு என் சாமி என் சாமி
என் சாமி சாமி சாமி.
இன்றைய தினம் சோப்ப காணாம்.
என்ன சோப்பா காணாமா?
சாரி ப்ரோ, சுபகருது வரணும். சோப்ப
வந்துருச்சுல்ல.
கண்ணன் சாமி அடி 101 101. பெட்ரோலை ஏற்றி விட்டாங்களாடா. இதில் எக்ஸலுக்கு கூட பெட்ரோல் வாங்க முடியாது, ஆயிலுக்கு 10 ரூபா வேணுமே.
வரும்.
சரி விடு விடு, வரும் வரும் வரும். தை மாதம் 7 தேதி.
தமிழ்ல படிங்க ப்ரோ.
அப்போ என்ன பயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற? எல்லாம் கலந்துதாண்டா, ஏழு செய் எல்லாமே கலந்துதாண்டா நாடகம்.
சரி படிடா.
7ஆம் தேதி 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் ஸ்ரீ மந்தக்கருப்பணசாமி கோவில் முன்பு அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக நடிகரை பேசுவதற்காக விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே இங்கே மைசெட்டை ஆப்ரேட் பண்ணக்கூடிய இந்த நபரை அழைத்து கொண்டு ஊரில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தரை கூட்டுக்கொண்டு அங்கே வந்து அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 கப்பு டொரினாவை குடித்து போட்டிருக்கடா.
டொரினாவா?
அதுக்கு பில்லு வாங்காமல் போக மாட்டேன்டா. அதுக்கப்புறம் நான் நல்ல நடிகராக இருக்கணும்னு ஒரு பெரியவர் மட்டும் 100 தடவை சொல்லி நான் நாடகம் நல்லா இல்லாட்டா காசு வேண்டாம் என்று அவரை எதிர்த்து பேசி, அதுக்கப்புறம் ஊரில் சோறு ஓடுவாங்கன்னு மொத்தமாக வந்து சோறு கிடையாதுன்னு மைக் செட்டை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆள் திருப்பி 5 மணியை போல் போன் அடித்து வரும்போதே பிறகு தின்ட்டு வந்துருங்கடான்னு சொன்னதுக்கப்புறம் ஒவ்வொரு கடையாக அலைந்து அங்கே தோசை தான் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை அம்புட்டு கடையும் அடைப்பு என்று தெரிந்தும் திருப்பி ஊருக்கு வழி தெரியாமல் ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றி அங்கே ஒரு ஆலமரத்துக்கடியில் ஒரு நபர்கிட்ட கேட்டு அவன் ஓத்தாங்கம்மான்னு வந்து அடா அம்புட்டுமே போட்டிருக்கடா. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த சிங்கார மேடையை அலங்கரிக்கும் அற்புதமான நிகழ்வாம் ஸ்ரீ vallithirumanam nadagam உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும்.
நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம், பாசத்துக்குரிய அன்பு வாத்தியார், புதுக்கோட்டை அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயில் எனும் இனிமையான கோயிலவாணி.
ஆஹா,
பள்ளிக்கூடம் பாடம் நடத்த கொஞ்சம் மொழி பேச ரஞ்சிதம். எத்தனை வள்ளிகள் இருந்தாலும் ஒவ்வொரு வள்ளிக்கு ஒரு தனி திறமை உண்டு. ஒவ்வொரு வள்ளியை வர்றாங்கன்னா அதுக்கு ஒரு கூட்டம் உண்டு. ஆனால் வந்திருக்க வள்ளி பெரிய பெரிய ஜாம்பவனாக இருந்த நாரதர்கிட்டலாம் சண்டை போட்டு நம்பர் ஒன்னாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பு சகோதரி மன்னார்குடியைச் சேர்ந்த எஸ் அபிராமி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வன் உடம்புலே கிட்டத்தட்ட 2 டன் இருந்தாலும் கோதமங்கலம் முத்துச்சிரிப்புக்கு இணையாக பாடுவேன் என்று சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டு வரும் என் அன்பு அத்தான் புதுக்கோட்டையைச் சேர்ந்த TR Mahalingam அவர்கள் நாரதராக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை முரசு.
நான் தான்.
உண்மையிலேயே என் தம்பியை நான் ரொம்ப வாழ்த்துவேன். நானா நாடகத்துக்கு வந்துட்டு உடனே பேர் வாங்க ரொம்ப நாளாச்சு தம்பி. இந்த யூடியூப் வாயிலாகத்தான் என்னை உலகத்தில் இருக்க மக்களுக்கு பூரா தெரியும். ஆனால் நீ அப்படி கிடையாது. நான் அந்த பேரெல்லாம் சம்பாதிக்க 10 வருஷம் ஆச்சுடா. ஆனால் போன வருஷம் உன்னை நான் அறிமுகப்படுத்தினேன் நாடக உலகத்தில். இன்னைக்கு எந்த ஊருக்கு நாடகம் பேசினாலும் மணிகண்டன் பெட்டிக்காரனை போடுங்கன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறாங்க பார்த்தியா? இதுதான் நீ வாங்கின பேர். 10 வருஷம் போராடி அந்த பேரை வாங்கின நான் பெரிய ஆள் அல்ல. என்னையை பொறுத்தளவு ஒரே வருஷத்தில் பேர் வாங்கினவாரு நீ தான்டா பெரிய ஆள்.
சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். அன்பு தம்பி ஆறுமுனிய சக்கரவர்த்தி, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் ஆறுமுனியம் பின்பாடல்.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோ ஒட்ட பார்த்தாலே சேட்டனுக்கே தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன பொத்த வேணும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தாலே சேத்தனக்க தோணும் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓஹோ செத்தாலும் என்ன பொத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. வெறுந்தர விரிப்புலதான் படுத்து கிடந்ததும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கின்னும் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா ஒஞ்சேல. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே கூடையாகும் ஒஞ்சேளதானே வண்ண பூஞ்சோளதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழக முத்து மாலை அம்மா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழக முத்து மாலை, காயப்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே. மயிரக ஓன் சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும் அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட, பார்த்தால சேத்தனக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும்.
இன்று எங்கள் ஊரில் நடிக்கும் MK Radhakrishnan அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய சிறிய அன்பளிப்பு ரூபாய் 100. இப்படிக்கு உங்கள் ரசிகன் எம் ரவிச்சந்திரன். அம்மா பாடலை பாராட்டி தம்பிக்கு ஒரு 50, எனக்கு 100 ரூபாய். அவன் உடம்புக்கு 50 ரூபா பத்தாது. இந்த 150 ரூபாய் வச்சுக்கடா, சட்டி எடுத்து போடு. விஜயபாரத் விஜயம் பேரன் அவர்கள் MKR அன்பாலயம் என்னுடைய ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் 1001 அம்பளிப்பழத்து பெருமை சேர்த்த அந்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து அழகர்சாமி, சீமான், அரவிந்த் மாட்டு வண்டி மாப்பிள்ளை, நீ வீட்டுக்கு போவேன், போயிரு, செப்பை இறக்கி போடுவேன். ஐயா அந்த பாடி ஏதாவது செய்ய முடியுமா? அம்பளி பழத்தை 501 அம்பளி பழத்திருக்கிறார்கள். அந்த 3 நல்ல உள்ளத்துக்கு நன்றி, அத்தனை நல்ல உலகத்துக்கு நன்றி. தம்பி உன்னுடைய பாடல் அருமை, கைதட்டலாம் அந்த தம்பிக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா அப்படி தட்டினா தான் காலையில் உளுந்த வடை குறைச்சி சாப்பிடுவேன். தட்டாட்டா 4 தான். மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோடகிரி குமரன் பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் முரட்டு குத்து சந்திரன். டம்மு டம்முன்னு அடிக்கிற டவுள் தோத்து போயிடும். அன்பார்ந்த என்னைய வரும்போது வீட்டில் எதுவும் சண்டை ஓட்டையா? இல்லை உன் பொண்டாட்டியை நினச்சிக்கிட்டே அதை அடிக்க முடியலன்னு இங்கே அடிக்கிற மாதிரி தெரியுதே, எப்படி இப்படின்றியே. அப்படி பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர் அன்பு அண்ணன். எத்தனையோ பலவாத்திய சக்கரவர்த்தி இருக்காங்க, ஆல்ரவுண்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு திறமை, அவங்களுக்குன்னு ஒரு நாடகம், ஒரு ரசிகர். ஆனால் எங்கள் அண்ணன் புதுக்கோட்டையில் இன்றைக்கி நம்பர் 1 ஆல்ரவுண்டு சீர்காழி கோவிந்தராஜ ஐயா. அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கருவியெல்லாம் அவர் வாசிப்பார். ஐயா அதை கொடுங்கய்யா.
இதை வாங்கி வீட்டில் நிலையில கட்டினீங்கன்னா நிலை தட்டும், தலை தட்டும், அதனால் கட்ட வேணாம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து முகர்சிங். முகர்சிங் அப்படின்னா டியூன் டியூன் டியூன்னு கேட்கும். சீர்காழி கோவிந்தராஜ் ஐயா அந்த கருவி இல்லைன்னா பாட மாட்டாராம். இல்லைன்னா நாசமாக போவேன் பொழுதுனைக்கு சப்பு சப்புன்னு. ஏன் இதை கொண்டு போய் நீலாம் பழகிறாத, உதடு வெட்டிடுற, அப்புறம் எந்த பச்சை பிள்ளைக்கு நீ முத்தமே கொடுக்க முடியாது. இந்த இப்படியே தான் தெரிவ, இப்படியே தெரிவ. இதனுடைய விலை வந்து 67 ரூபா. யார் வேணால் வந்து வாங்கிட்டு போயிடலாம். இந்தாப்பு பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் புதுக்கோட்டை AK அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்வார்கள்.